வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருநாள் இன்று. மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்ட வீதி சோதனையின் போது போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கைகலப்பு. யாழ்ப்பாணத்தில் 12 கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்பு. இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. எதிர்காலத்தை தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்ள வேண்டுமென ஜனாதிபதி வாழ்த்து. தொடர் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் எச்சரிக்கை. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைப்பு. 13 நாட்களில் 82 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. ஈரானின் வான்பரப்பு மீண்டும் மூடப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. தமிழர்களின் முதன்மையான பண்டிகையான தைப்பொங்கல் விழா இன்று கொண்டாடப்படுகின்றது. உலகெங்கும் வாழும் தமிழர்களைப் போன்றே இலங்கையில் உள்ள தமிழர்களும் தைப்பொங்கல் திருநாளை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடுகின்றனர். செழிப்பை அளித்தமைக்காக சூரிய தெய்வத்திற்கு நன்றி தெரிவிப்பது தைப்பொங்கல் விழாவின் பிரதான கருப்பொருளாகும். சூரிய தெய்வத்திற்கு தமது முதல் அறுவடையை படைத்து புது பானையில் பொங்கலிட்டு இப்பண்டிகையை தமிழர்கள் கொண்டாடுகின்றனர். விவசாயத்திற்கு உதவும் விலங்குகளுக்கு மரியாதை செலுத்துவதும் இப்பண்டிகையில் இடம்பெறுகின்றது. இந்நாள் தமிழர்களின் புதிய ஆண்டின் தொடக்கமாகவும் கருதப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருக்கள்மடம் பகுதியில் போலீசாரின் தாக்குதலில் இருவர் காயமடைந்ததை அடுத்து போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து குறித்த பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டது. நேற்றிரவு 10 மணியளவில் குருக்கள்மடம் முருகன் ஆலய வீதியில் பயணித்த இளைஞர்கள் மீது போக்குவரத்து போலீசார் தாக்குதல் நடத்தினர். பிரதான வீதியில் வீதி சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது உள்வீதியில் நின்ற போக்குவரத்து போலீசாரே இத்தாக்குதலை நடத்தியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து போலீசார் மின்கல விளக்கை ஒளிரவிட்டு குறித்த மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட போது அதனை மீறிச் சென்றவர்களை தடுக்க முற்பட்ட போதே இந்த கலவரம் இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் அவர்களை தலைக்கவசத்தினால் தாக்கியதாகவும் இருவரும் மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்த பின்னரும் போக்குவரத்து போலீசார் தொடர்ந்தும் தாக்குதல்களை மேற்கொண்டதாகவும் அப்பகுதி இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த இளைஞர்கள் செட்டிபாளையம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே குறித்த பகுதிக்கு காரிலும் போலீஸ் வாகனத்திலும் மேலதிக போலீசார் வரவழைக்கப்பட்டதனால் அங்கிருந்த போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர்களை நிறுத்துவதற்கு பல்வேறு வழிகள் உள்ள போதிலும் தலைக்கவசத்தினால் தாக்கியதுடன் அவர்கள் கீழே விழுந்த பின்னரும் தாக்குதல் நடத்தியதாகவும் இது போலீசாரின் அராஜகமான செயற்பாடு எனவும் அங்கிருந்தவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவத்தை அடுத்து குறித்த இளைஞர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் போலீசாரால் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் தாக்குதல் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞர்களால் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி திக்கம் பகுதியில் 12 கிலோகிராம் எடையுள்ள கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலுக்கமைய நேற்று மாலை குறித்த கஞ்சா பொதிகள் பருத்தித்துறை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவத்தின் போது சந்தேக நபர் ஒருவர் தப்பியோடியுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்ற நிலை காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் ஆலோசனை தொடரொன்றை வெளியிட்டுள்ளது. ஊடகங்கள் மற்றும் சில குழுக்களால் பரப்பப்படும் தவறான தகவல்கள் காரணமாக இஸ்ரேலில் உள்ளவர்கள் பாதுகாப்பு குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் எழும் எந்தவொரு சூழ்நிலையையும் கட்டுப்படுத்த இஸ்ரேலிய இராணுவம் நடவடிக்கை எடுக்கும் எனவும் இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. இதனிடையே எதிர்வரும் நாட்களில் இஸ்ரேலுக்கு வரவிருக்கும் நபர்கள் தற்போதைய சூழல் குறித்து அவதானமாக செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இன்று பொங்கல் தினத்தை முன்னிட்டும் நாளை மற்றும் நாளை மறுதினமும் இஸ்ரேலிய அரசின் வார இறுதி விடுமுறை காரணமாக தூதரகம் மூடப்பட்டிருந்தாலும் எதிர்பாராத அவசர நிலை ஏற்பட்டால் அவசர சேவைகளுக்காக தூதரகம் திறந்திருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஈரானில் உள்ள தனது குடிமக்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினரை கூடிய விரைவில் ஈரானை விட்டு வெளியேறுமாறு இந்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது. தோஹாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களில் உள்ளவர்களை அங்கிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பிராந்தியத்தின் ஊடாக பயணிக்கும் சில விமான சேவைகளை இடைநிறுத்தவோ அல்லது மட்டுப்படுத்தவோ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் எத்தகைய சூழ்நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு மிகச்சிறப்பாக தயார் நிலையில் இருப்பதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விவசாய செழிப்புக்கு உதவிய சூரிய கடவுள், கால்நடைகள் மற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் உன்னத நாளாக தைப்பொங்கல் அமைவதாகவும் இது வெறும் அறுவடை திருவிழா மாத்திரமல்ல, எதிர்காலத்தை தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்வதற்கான ஒரு புதிய தொடக்கம் என ஜனாதிபதி தனது தைத்திருநாள் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாடு எதிர்கொண்ட பாரிய இயற்கை அனர்த்தத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதிலிருந்து மீண்டெழும் முயற்சியில் மக்கள் காட்டிய உறுதியை வெகுவாக பாராட்டியுள்ளார். இதுவரை இல்லாத அளவிலான பாரிய புனரமைப்பு செயற்பாடுகளில் நாடு கைகோர்த்துள்ளதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி சுபீட்சமான தேசத்தை கட்டியெழுப்பும் இந்த வேலை திட்டத்தில் அனைவரும் வலுவாக ஒன்றிணைய வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். இயற்கையுடன் ஆழமாக பிணைந்துள்ள தைப்பொங்கல் பண்டிகை தற்கால சூழலில் சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தை நினைவுகூட்டுகின்றது. எந்தவொரு இருளுக்கு பின்னரும் ஒளி பிறக்கும் என்பது நமது உறுதிமிக்க நம்பிக்கை. சவால்களை ஒற்றுமையுடன் வென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி பயணிப்போம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை தைத்திருநாளை கொண்டாடும் தமிழ் மக்களின் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறவும் இப்புதிய பயணம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டுவரவும் இத்திருநாளில் மனதார வாழ்த்துவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். உழைப்புக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் உன்னத பண்பாட்டின் அடையாளமாக திகழும் தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடும் இலங்கை வாழ் மற்றும் உலக வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சுகாதார அமைச்சர் வழங்கிய இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்த தவறினால் நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நாட்டின் சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் உண்மையான பிரச்சினைகளை இனங்கண்டு அவற்றுக்கு தீர்வு காண்பதற்கான குறுகிய கால அல்லது நீண்டகால கொள்கைகள் எவையும் உள்ளடக்கப்படவில்லை எனவும் அச்சங்கம் அறிவித்துள்ளது. இதனால் சுகாதாரத்துறையினர் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. சுகாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்த பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளை தொடர்ந்து சுகாதார அமைச்சரால் வழங்கப்பட்ட எழுத்துமூல இணக்கப்பாடுகளின் அடிப்படையில் இப்போராட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் தற்போதைய நிலைமைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. இதன்போது வழங்கப்பட்ட இணக்கப்பாடுகளை நிறைவேற்றி பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சுகாதார அமைச்சருக்கும் சுகாதார அமைச்சுக்கும் மேலும் 10 நாட்கள் கால அவகாசம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறினால் எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க நிறைவேற்றுக்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளதாகவும் அச்சங்கம் அறிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலையை குறைப்பதற்கு பால்மா இறக்குமதியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் பால்மா பொதியொன்றின் விலை 125 ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளது. அத்துடன் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலையை 50 ரூபாவினால் குறைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் இப்புதிய விலை அமுலாகும் என வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது. உயிரிழந்தவர்கள் மற்றும் யாசகர்களின் அடையாள அட்டைகளை பயன்படுத்தி சிம் அட்டைகளை பெறும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாக மத்திய மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்ரா என தெரிவித்துள்ளார். தொலைபேசி நிறுவனங்கள் முறையாக அடையாளங்களை உறுதிப்படுத்தாமல் சிம் அட்டைகளை வழங்குவது ஆபத்தாக மாறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சிறைச்சாலைகளும் குற்றவாளிகளை உருவாக்கும் தொழிற்சாலைகளாக மாறி வருவதாகவும் கவலை தெரிவித்துள்ள அவர், இவ்விடயம் தொடர்பில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மற்றும் யாசகர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். நடப்பு ஆண்டின் முதல் 13 நாட்களில் மாத்திரம் விபத்துகளினால் 82 பேர் உயிரிழந்துள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மாதிபர் GJ Senathira தெரிவித்துள்ளார். 77 பெரும் விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த விபத்துக்களில் 82 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இடம்பெற்ற விபத்துக்களில் பெரும்பாலானவை மதுபோதையில் வாகனம் செலுத்தியமையினால் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே இக்கால பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றத்திற்காக 7000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுபோதையில் வாகனம் செலுத்துவோரை பரிசோதிக்க 75,000 கருவிகள் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளன. மதுவை தவிர ஏனைய போதைப் பொருட்களை பயன்படுத்தி வாகனம் செலுத்துபவர்களை கண்டறியும் முன்னோடி திட்டம் கொழும்பு பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மாதிபர் சேனாதீர அறிவித்துள்ளார்.
ஈரான் மீண்டும் தனது வான்பரப்பை மூடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானில் நேரடி ஆயுத பிரயோகங்கள் மற்றும் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதனால் மேற்கு ஈரானின் வான்பரப்பை தவிர்க்குமாறு சர்வதேச விமான நிறுவனங்களுக்கு ஈரான் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை அடுத்து ஈரான் மீண்டும் தனது வான்பரப்பை மூடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் ஈரானில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டங்கள் மற்றும் கலவரங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2500ஆக அதிகரித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் அந்நாட்டு அரசாங்கம் இணைய சேவையை முழுமையாக முடக்கியுள்ளது. இந்த இக்கட்டான சூழலில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை ஈரானியர்களுக்கு ஒரு முக்கிய தகவல் தொடர்பு சாதனமாக மாற்றம் பெற்றுள்ளது. ஸ்டார்லிங்க் நிறுவனம் அங்குள்ள பயனாளர்களுக்கான மாதாந்திர சந்தா கட்டணத்தை தள்ளுபடி செய்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.